நண்பர்களே, India வுக்கும் Australia வுக்கும் இடையான முதல் T twenty போட்டியில் வந்து முதல்ல பேட் பிடிச்ச இந்திய அணி வந்து இருபது ஓவர் முடிவில் நூற்றி இருபத்தி ஆறு ரன்கள் மட்டும்தான் வந்து அடிச்சிருப்பாங்க. ராகுல் வந்து ஐம்பது ரன்கள், விராட் Kohli இருபத்தி நாலு ரன், தோனி வந்து இருபத்தி ஒன்பது ரன். இந்த மூணு வீரர்கள் மட்டும்தான் சரியாக விளையாண்டுருப்பாங்க, மற்ற யாரும் சரியாக விளையாண்டுருக்க மாட்டாங்க. அடுத்து விளையாண்ட Australia அணி வந்து கம்மியான ஒரு இலக்கு தான் அப்படின்னு முழு கான்ஃபிடென்ட்டோடு வந்து களமிறங்கினாங்க. ஓப்பனிங் வீரர்கள் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்கி ஷாட் மற்றும் ஸ்டோனிஸ், இவங்க ரெண்டு பேரும் வந்து ஓப்பனிங் இறங்கியிருப்பாங்க. முதல் ஓவரில் பார்த்தீங்க அப்படின்னா பும்ரா போட்டிருப்பார், நாலு ரன் வந்து அடிச்சிருப்பாங்க. ரெண்டாவது ஓவர் வந்து சஹால் போட்டிருப்பாரு. முதல் நாலு பால் வந்து டாட் பால், ஐந்தாவது பால் வந்து ஒரு சிங்கிள் ஒன்று அடிச்சு விட்டுருப்பார் ஸ்டோனிஸ். ஆறாவது பால் வந்து ஆர்கி ஷாட் வந்து பிடிச்சிருப்பாரு. பால் வந்து ஸ்லிப்பில் வந்து போயிருக்கும். அந்த சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டோனிஸ் வந்து முக்கால்வாசி தூரம் வந்து ஓடி வந்திருப்பார். அந்த சமயத்தில் பாலை எடுத்த உமேஷ் யாதவ் பார்த்தீங்க அப்படின்னா சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக சஹாலை நோக்கி த்ரோ பண்ணியிருப்பார். ஒரு நூறு இலையில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டோனிஸ் வந்து ரன் அவுட் ஆகி வெளியில் போயிருப்பார். முதல் விக்கெட் India வுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு தருணம். அடுத்த பாலே பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு பும்ரா வீசுவார். ஃபின்ச்சுக்கு வந்து எல்பிடபிள்யூ அம்பையர் வந்து அவுட்டு கொடுத்துருப்பாரு. ரிவ்யூக்கு போயிருப்பாங்க, ரிவ்யூலையும் வந்து அவுட் அப்படின்னு தெரிய வந்திருக்கும், அம்பையர் வந்து அவுட்டு கொடுத்துருப்பாரு. ஸோ அடுத்தடுத்த பாலில் வந்து ரெண்டு விக்கெட், ஒன்று வந்து ஸ்டோனிஸ், இன்னொன்று வந்து ஃபின்ச், ரெண்டு பேருமே முக்கியமான வீரர்கள். ஸோ வந்து இந்திய அணிக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டை ஏற்படுத்தின ஒரு தருணம், அதுவும் கம்மியான இலக்கை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கும் போது ரொம்ப முக்கியமான ஒரு தருணம் India வுக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.